வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டம் கிளிநொச்சியிலே புரட்டி போட்டிருக்கின்றது. எங்களுடைய எம்பி அர்ச்சுனா ராமநாதன், மக்கள் தலைவன், மக்கள் நாயகன் இன்று கேள்வி கணைகளினால் அரசாங்க உத்தியோகத்தர்களை துளைத்தெடுத்திருக்கின்றார். அங்கே ஒரு கருப்பு ஆடு யாருடைய அனுமதியுமின்றி அங்கே வந்து அந்த கூட்டத்தை குழப்ப அர்ச்சுனாவின் மேல் சுமைகளை சுமத்தி பிரச்சனை எடுக்க எழுப்பப்பட்ட பொழுது அர்ச்சுனா தக்க பதிலடி தம்பிராசாவுக்கு கொடுத்திருக்கின்றார். தம்பிராசா வாயை பொத்தி கொண்டிருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கின்றது. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அனுமதியின்றி நடத்தப்படும் பார்கள் அனைத்துமே இழுத்து மூடப்பட வேண்டும் என்று அமைச்சர், அதாவது அபிவிருத்தி சபை கூட்டத்தின் தலைவர் முடிவெடுத்துள்ளார். முடிவு உடனடியாக அமுலுக்கு வந்திருக்கின்றது. அதேபோல் தேர்தல் நேரத்திலே கொடுக்கப்பட்ட பார் அனுமதி பத்திரங்கள் உடனடியாக அனலைஸ் பண்ணி எப்படி கொடுக்கப்பட்டது, யார் மூலம் கொடுக்கப்பட்டது, என்ன நடந்தது என்று அறிய வேண்டும் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே முடிவெடுத்து அதை உடனடியாக க்ளோஸ் பண்ண வேண்டும் என்றும் முடிவெடுத்திருக்கின்றார்கள். தண்ணீர் பிரச்சனை, இரணைமடு தண்ணீரை யாழ்ப்பாணம் கொண்டு வருவேன் என்று அர்ச்சுனா சபதம் எடுத்திருக்கின்றார். அங்கே யாரும் சொல்லவில்லை என்று, தண்ணியை தரமாட்டோம் என்று சொல்லவில்லை என்று ஸ்ரீதரன் வாதிட்டிருக்கின்றார். என்ன இருந்தாலும் இரணைமடுவிலிருந்து தண்ணீர் யாழ்ப்பாணம் கொண்டு போய் தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இன்றைக்கு ஒன்றை மட்டும் இந்த கூட்டத்திலே நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அமைதியாக ஸ்ரீதரன் வாய் துறந்து பல பல விடயங்களை பேசியிருக்கின்றார். எத்தனையோ கூட்டங்களில் ஸ்ரீதரன் இருந்தாலும் இன்றைக்கு பேசியது போல் நான் எந்த கூட்டத்திலும் ஸ்ரீதரனை நான் பார்த்ததில்லை. மக்கள் பிரச்சனையை பேசியிருக்கின்றார். முக்கியமாக பார் பிரச்சனையாக இருக்கட்டும், தண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், காணி பிரச்சனையாக இருக்கட்டும், ஸ்ரீதரன் பேசியது ஒரு பார்க்க ஒரு அதிசயமாக இருந்தது. அது மட்டுமல்ல, அர்ச்சுனா அதாவது திரும்பவுமாக வைத்தியசாலை பிரச்சனையை எடுத்திருக்கின்றார். பெரிய பெரிய கேள்விக்குறியான ஒரு விடயம் இந்த வடமாகாணத்தில் இருக்கின்ற வைத்தியசாலைகளுக்கு ஒரு திட்டமிடல் இல்லாதது, ஒரு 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 டாக்குமெண்டேஷன் ஒன்று, திட்டமிடல் டாக்குமெண்டேஷன், பிளானிங் டாக்குமெண்டேஷன் இல்லை என்பது மிகவும் மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டுமல்ல, திரும்பவுமாக அமைச்சர் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு முழு அதிகாரமும் கொடுத்திருக்கின்றார். நீங்கள் எங்கும் போகலாம், என்னவும் செய்யலாம், எல்லாரோடும் சேர்ந்து வேலை செய்யலாம் என்று சொல்லியிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன், எங்களுடைய இந்த பெர்மிஷன் அர்ச்சுனாவிற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் பல பிரச்சனைகளை, ஊழல்களை, எங்களுடைய இந்த அரசாங்க ஊழியர்களை நான் குறை சொல்லவில்லை, எங்களுடைய இந்த நாட்டு பிரச்சனையின் மூலமாக இவர்கள் இதை பழக்கத்தில் கொண்டுள்ளார்கள். வேலை செய்வதில்லை என்பதை பழக்கத்தில் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களுக்கு புதிதாக இருக்கின்றது. அந்த வேலைகளை செய்வதற்கும் ஊழல் இல்லாமல் வாழ்வதும் அவர்களுக்கு ஒரு புதிதான ஒரு முறையாக இருக்கின்றபடியினால் அதை நிச்சயமாக அங்கே ஒரு நடைமுறைக்கு வந்து இது செயலாற்றப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திற்கு அடுத்ததாக கிளிநொச்சியில் நடந்த இந்த கூட்டத்திலே எங்களுடைய மக்கள் நாயகன் வெற்றிகரமாக தன்னுடைய செயல் திட்டங்களையும் தன்னுடைய கோட்பாடுகளையும் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நன்றி, அவருக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஏனென்று சொன்னால் மக்கள் பிரச்சனையை தொடர்ந்து கதைத்து கொண்டிருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.